ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நீதி கதை சொல்லலான்னு ஒரு எய்ம் எனக்கு. அதை நீங்கள் கேட்டுட்டு எப்படி இருக்குன்றத இது பண்ணுங்கள், விமர்சனம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த நீதி கதையில் எப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வீடு பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அதில் ஒருத்தன் வந்து ஏழை விறகு வெட்டி, ரெண்டாவது இன்னொரு பக்கத்தில் இருக்கிறவன் கொஞ்சம் பணக்காரன். இந்த விறகு வெட்டி என்ன பண்ணுறாரு, டெய்லி காட்டுக்கு போய் மரத்தை வெட்டி கிளைகள் அந்த சருகுகள்லாம் வெட்டி கொண்டு வந்து விற்று அதில் தான் அவங்க சாப்பிடுவாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே சொத்து அவருடைய கோடாரி. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் போய் மரத்தை வெட்டிகிட்டு இருக்கும்போது அந்த கோடாரி தவறி பக்கத்தில் இருக்கக்கூடிய இது குளத்துக்குள்ளே விழுந்துருச்சு. ஆழமான குளம் அது. என்னால் எப்படி அதை எடுக்க முடியும்னு கரையில் உட்காந்துட்டு ஓன்னு அழுதுட்டுருக்கார். அதை கேட்டு இறங்கி வந்த ஒரு தேவதை அவரை பார்த்து, ஏன்பா அழுதுட்டுருக்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குது. அதுக்கு உடனே அவர் சொல்கிறாரு, அம்மா இந்த மாதிரி நான் வந்து விறகு வெட்டி பொழைச்சிட்ருக்கேன், என்னுடைய கோடாரி இந்த குளத்துக்குள்ளே விழுந்துருச்சு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறார். உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, இருப்பா நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கீழே போய் அவரை அந்த விறகு வெட்டியை டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக முதல்ல ஒரு தங்க கோடாரியை கொண்டு வந்து காட்டுறாங்க. இதுதான் உன் கோடாரியா? இல்லைங்க இது இல்லை, இது அது வேறு மாதிரி இருக்கும். உடனே திரும்பியும் உள்ளே போய் ஒரு வெள்ளி கோடாரி கொண்டாந்து காட்டுறாங்க. இல்லைங்க இதுவும் இல்லை அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு பேராசை இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவன் பழைய கோடாரியை கொண்டு வந்து அவன்கிட்ட கொடுத்துட்டு ஒரு மூட்டை நிறையா தங்க காசு அவனுக்கு கொடுத்து அதோட ஒரு அழகான பொண்ணையும் கல்யாணம் பண்ணி வச்சு நல்லா வாழ வாழணும் நீ, ஏன்னா உனக்கு பேராசையே இல்லை அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவனும் சந்தோஷமாக வந்து அந்த பொன் நாணயங்கள்லாம் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கான். அதை பார்த்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நைபர் அவன் வந்து கொஞ்சம் பொறாமை பிடிச்சவன். அவன் எப்படா உனக்கு மட்டும் இவ்வளோ காசு, இவ்வளோ அழகான பொண்டாட்டி இவங்கெல்லாம் கிடச்சாங்கன்னு கேட்குறான். உடனே அந்த சொல்கிறான், மனசில் கலங்கம் இல்லாமல், இந்த மாதிரி ஆச்சு, தவறி போய் என்னுடைய கோடாரி குளத்தில் விழுந்தது. அப்போ ஒரு தேவதை வந்து எனக்கு வந்து எல்லாமே கேட்டுட்டு இந்த மாதிரி என்னுடைய இதெல்லாம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சு என்னை நல்லபடியாக அனுப்பிச்சி விட்டாங்க அப்படின்னு சொன்னான். உடனே இவன் என்ன பண்ணுறான், இந்த பொறாமை பிடிச்சவன், சரி ரைட்டு, நாம் விடக்கூடாது, இதே மாதிரி நாம்பளும் போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போகிறான். போய் இதே மாதிரி வேணும்னு கோடாரியை உள்ளே போட்டுறான்.
போட்ட உடனே அந்த அழுது அழுகிற மாதிரி ஆக்ட் பண்ணும்போது அந்த ஏஞ்சல் வருது. வந்து ஏன் அழுகிற அப்படின்னு கேட்குது. இல்லைம்மா, இந்த மாதிரி என் கோடாரி உள்ளே விழுந்துருச்சு, அதை வச்சு தான் நான் வந்து பொழைக்கணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே என்ன பண்ணுது அந்த ஏஞ்சல், சரிப்பா வெயிட் பண்ணு, நான் கீழே போய் கொண்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் அவனுடைய கோடாரியை கொண்டாந்து காட்டுது. உடனே அவன் என்ன பண்ணுறான், இது என்னது இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறான். பேராசக்காரன் தானே. அடுத்தது கீழே போய் தங்க கோடாரியை கொண்டாந்து கொடுத்த உடனே, ஆமாம் இதுதான் என்னுடைய இது அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறான். உடனே அந்த ஏஞ்சல் என்ன பண்ணுது, புரிஞ்சிக்குது, இவன் சரியான பேராசக்காரன், இவனுக்கு வந்து நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கோடாரி ஒன்று தானே அப்படின்னா ஒன்று பண்ணு, இது தரேன், இதையும் வச்சுக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளி கோடாரி அவன் கோடாரி எல்லாமே கையில் கொடுத்து அந்த வெள்ளி கோடாரி எல்லாத்தையும் பிடுங்கிட்டு ஒரு அரக்கி மாதிரி ஒரு பொம்பளைய அவனை கல்யாணம் பண்ணி வச்சு இவளோட குடித்தனம் பண்ணு, அப்போ தான் உனக்கு போராசை பேராசை எல்லாமே போகும் போ அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டு வந்து அந்த பேராசைக்காரனும் படாத பாடு வர்றான் அவளோட சேர்ந்துக்கிட்டு. இதுதான் சொல்கிறது பேராசை பெருநஷ்டம் அப்படின்றது. அதனால் குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் இந்த கதையிலேருந்து என்ன மாறல் புரிஞ்சுக்கிறீங்கன்னா, பேராசை பெருநஷ்டம் அப்படின்றது. திரும்பியும் நாளைக்கு சந்திக்கலாம். Thank you.